தமிழ்நாட்டின் பிரசித்தி பெற்ற நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் ஒகேனக்கல் மிக சிறந்த சுற்றுலா சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. தலைநகர் சென்னையில இருந்தும் tamilnadu முழுவதும் இருந்தும் அருகிலே இருக்கிற Karnataka, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். வருகிற நேரத்தில் போக்குவரத்து நெரிசல், சாலை விபத்துகள்லாம் ஏற்படுகின்ற காரணத்தால் இது சாலை விரிவாக்கம் செய்வது அவசியம் தேவை என்ற அடிப்படையில் அமைச்சர் அவர்களும் உணர்வார்கள். இதில் வனத்துறைக்கு சொந்தமான இடம் கூட கையகப்படுத்தப்படாமல் ஏற்கனவே இருக்கிற இடமே தேவையான அளவிற்கு இருக்கின்ற காரணத்தால், வளைவான சாலையாக இருக்கின்ற காரணத்தால் இதை சீர்படுவதற்கு, போக்குவரத்து நெரிசலையும் கட்டுப்படுத்துவதற்கு, விபத்தை தடுப்பதற்கு ஒகேனக்கல்லிலிருந்து பென்னாகரம், தருமபுரி வழியாக திருப்பத்தூர் சாலை வரை நான்கு வழி சாலையாக உயர்த்துவதற்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லா வகையிலும் நெடுஞ்சாலைகளை நிறைவேற்றி தருகிற மாண்பு அமைச்சர் அவர்கள் இந்த சாலையை நான்கு வழி சாலையாக அமைத்து தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த சாலையிலே குறிப்பிட்ட இடங்களிலே நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கருத்தை அவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறேன். பொதுவாக வனத்துறையை பொறுத்தளவுக்கு அனுமதி என்று எந்த அடிப்படையில் இப்படி இருக்கிறது சொன்னால், ஏற்கனவே வனப்பகுதியிலே ஐந்தரை மீட்டர் சாலை போட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சாலை மட்டும்தான் மேம்படுத்தப்படுகிறது. நம்ம கண்ணுக்கு ரெண்டு பக்கம் அதிகமாக இடம் தெரியுது. ஆனாலும் கூட அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் வனத்துறையிலே நாம் என்ஓசி வாங்கித்தான் போட வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் இது வந்து ஏற்கனவே நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு அதிகமாக அகலமாக இருக்குது, அதை போட்டுக்கலாம்னு போட முடியல. உதாரணத்துக்கு என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலையிலிருந்து சேகூடல் என்கிற ஒரு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கிற ஒரு கிராமம். அந்த இடையில ஒரு வனம் வந்து ஒரு திக்கஸ் ஃபாரஸ்ட் ஒன்று இருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த ஏற்கனவே இருக்கிற சாலையில் இந்த பக்கம் ஒன்றரை மீட்டர் அந்த பக்கம் ஒன்றரை மீட்டர் போடணும்னு நானே முடிவு செய்து நான் வனத்துறைக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் எனக்கு என்ஓசி கிடைக்கல. அது கிராமத்துக்கு போகிற சாலை தான், அது மூணே முக்கால் மீட்டர் சாலை. அந்த சாலையை விரிவுபடுத்த வேண்டிய ஒரு முயற்சி ஓராண்டு காலம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். வனத்துறை அனுமதி பெற்றால்தான் அது கொடுக்க முடியும். ஏன்னா வனத்துறையை பொறுத்தவரைக்கும் மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் வனத்துறை இல்லை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் சில சாலைகளை குறித்து ஒன்றிய அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு தான் நம்மளால் என்ஓசி வாங்க முடிகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இப்போது சொன்னேன், இரண்டு துறைகளும் சேர்ந்து அது குறித்து முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அந்த என்ஓசி வந்தால் அந்த நாலு வழி சாலை அமைப்பதில் அரசுக்கு வேறு ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை கட்டாயம் இந்த என்ஓசி வந்த உடனே அதை கட்டி அந்த சாலை அமைத்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வனத்துறைக்கு சொந்தமான இடமில்லை என்று அமைச்சர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வனத்துறைக்கு கையகப்படுத்தக்கூடிய இடத்திற்கு ஈடாக வருவாய்த்துறையிலிருந்து இடத்தை கொடுத்து அதை அனுமதி பெறுவதற்கு எளிமையாக இருக்கும் என்ற அடிப்படையில் அதை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற அதே வேளையில் சாலை போக்குவரத்தும் பாலங்களும் தான் தமிழ்நாட்டின் போக்குவரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும் என்ற அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் என்னுடைய கோரிக்கை ஏற்று cauvery ஆற்றின் குறுக்கே தருமபுரி, சேலம் இரண்டு மாவட்டங்களை இணைக்கிற பாலம் என்று அறிவித்தார்கள். அது பொதுமக்களுடைய மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு. மாண்பு அமைச்சர் அவர்களும் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். இங்கே விரிவான திட்ட அறிக்கைக்கும் அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்ற அடிப்படையில் அது மிக மிக அவசியமானது.
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, தருமபுரி, சேலம் மாவட்டத்தோடு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் என்று சொல்லக்கூடிய தொழில் பெருவழிச்சாலை ஒசூர் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒசூர், பெங்களூர், மும்பை வரை தமிழ்நாட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர், கொச்சின் வரை திருப்பத்தூரில் இணைக்கிற மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த பாலம் என்ற காரணத்தால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பேர் உதவியாக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் நிதித்துறை முதன்மைச் செயலாளரும் ஒத்துழைத்தால் இது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த பாலத்தை கட்டித் தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறோம்.
இல்ல, அமைச்சர் நிதியே பிரச்சனை இல்லைன்ட்டாங்களே.